அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு பிரபல இசையமைப்பாளர் எம்.எஸ்.விஸ்வநாதன் பிறந்த தினம் ஜூன் இருபத்தி நான்கு. மன்னிக்கவும், பொறுத்து கொள்க. இன்னைக்கான இன்னைக்கு இன்றைக்கான காணொளி காலதாமதமாக வெளியாகிறது. இந்தியாவின் தலை சிறந்த இசையமைப்பாளரும் மெல்லிசை மன்னர் என்று போற்றப்படுபவருமான எம்.எஸ்.விஸ்வநாதன் பிறந்த தினம் இன்று. கேரளாவில் பாலக்காடு அருகே உள்ள எலப்புள்ளி என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் பிறந்தவர் எம்.எஸ்.விஸ்வநாதன். நாலு வயதில் தந்தையை இழந்தவர். கண்ணனூரில் உள்ள தாத்தா வீட்டில் வளர்ந்தார். பள்ளியில் படித்ததில்லை. தியேட்டர்களில் நொறுக்கு தீனி விற்பார். நீலகண்ட பாகவதரிடம் இசை பயின்றார். பதிமூணு வயதில் மேடை கச்சேரி நிகழ்த்தினார். நடிகர், பாடகராக வேண்டும் என்பது அவரது விருப்பம். நிறைவேறவில்லை. சினிமா கம்பெனியில் சர்வராக வேலை பார்த்தார். பிறகு இசையமைப்பாளர் சி ஆர் சுப்புராமன் குழுவில் இவர் ஆர்மோனிய கலைஞராகவும் டி கே ராமமூர்த்தியின் வயலின் கலைஞராகவும் சேர்ந்தனர். சுப்புராமனின் திடீர் மறைவால் பாதியில் நின்ற அவரது படங்களை இவர்கள் இருவரும் முடித்து கொடுத்தனர். தேவதாஸ், சண்டிராணி படங்கள் இணை இசையமைப்பாளராக அறிமுகமாயினார். படங்களின் இணை இசையமைப்பாளராக அறிமுகமாயினார். பணம் படத்தில் ஆரம்பித்து ஆயிரத்தில் ஒருவன் வரை எழுநூறு திரைப்படங்களுக்கு இசையமைத்திருந்தார். எம்எஸ்வி தனியாக ஐநூறு படங்களுக்கு மேல் இசையமைச்சிருக்கிறார். இளையராஜாவோடு சேர்ந்து மூன்று படங்களுக்கு இசையமைத்தார். கண்ணகி, காதல் மன்னன், காதலா காதலா உட்பட பத்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். பீம்சிங், கிருஷ்ணன் பஞ்சு, திருலோகச்சந்தர், கே பாலச்சந்தர் ஆகிய நான்கு இயக்குநர்களிடம் அதிகம் பணிபுரிந்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி உட்பட பல மொழிகளிலும் ஆயிரத்தி இரநூறு படங்களுக்கு மேல் இசையமைச்சிருக்கிறார். புதிய பறவை படத்தில் வரும் எங்கே நிம்மதி என்ற பாடலுக்கு அதிகபட்சம் முந்நூறு இசைக்கருவிகளையும், பாகப்பிரிவினை படத்தில் வரும் தாளையாம் பூமுடிச்சு பாடலுக்கு மூன்று இசைக்கருவிகளையும் பயன்படுத்தியவர். பியானோ, ஹார்மோனியம், கீபோர்டு அற்புதமாக வாசிப்பார். நீராரும் கடலெடுத்த என்று தொடங்கும் தமிழ்தாய் பால் பாடலுக்கு தமிழ்தாய் பாடலுக்கு இசையமைச்சவர் இவர் தான். இதுவே எனக்கு இன்றைக்கி தான் தெரியுது. கர்நாடக இசை மேதைகள் எம் எல் வசந்தகுமாரி, பாலமுரளி கிருஷ்ணா போன்றவர்களை தன் இசையில் பாட வைத்திருக்கிறார். இவரும் பல பாடல்களை பாடியிருக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் போரின் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் போர் முனைக்கு தன் குழுவினரோடு சென்று ஹார்மோனியத்தை கழுத்தில் மாட்டிக்கொண்டு காயமுற்ற படைவீரர்களுக்காக பாடினார். ஒரே பிறந்த தேதியை கொண்ட தமிழ் திரையுலக ஜாம்பவான்கள் எம் எஸ் விஸ்வநாதனையும் கவியரசு கண்ணதாசனும் சிறந்த நட்புக்கு உதாரணமாக திகழ்ந்தனர். இவர் இசையமைத்த அத்தான் என்னத்தான் போன்ற பாடல்களை பாடும் வாய்ப்பு தனக்கு கிடைத்தால் சென்னையிலேயே தங்கிவிடுவேன் என்று லதா மங்கேஷ்கர் ஒரு முறை கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மெல்லிசை மன்னர், கலைமாமணி, திரை இசை சக்கரவர்த்தி உள்ளிட்ட பல பட்டங்களையும் ஃபிலிம்ஃபேர் வாழ்நாள் சாதனையாளர் விருது உட்பட பல விருதுகளையும் பெற்றிருக்கிறார். அரை நூற்றாண்டுக்கு மேலாக மக்களை தன் இசையால் மகிழ்வித்தவர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த புஸ்தகம் எழுதப்பட்ட வருஷத்தில் சென்னையில் காலமாகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, ரொம்ப முக்கியமான ஒரு நபரை நம்ம சந்திச்சிருக்கோம். இசையமைப்பாளர், பிரபல இசையமைப்பாளர், மெல்லிசை மன்னர் எம்.எஸ்.விஸ்வநாதன். நடிகர் பாடகராகவான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்திருக்கிறாரு. இசை வந்து நீலகண்ட பாகவதரிடம் போய் பயில்கிறார். முதல்ல நொறுக்கு தீனி தான் விற்றுக்கிட்டு இருந்திருக்கிறார். அதுக்கடுத்து அவரே போய் படித்து அதுக்கடுத்து முன்னுக்கு வந்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.